கிருஷ்ண ஜெயந்தி. பகவான் Krishna ரின் அவதார தினத்தையே நாம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். Krishna என்றதும் பலரும் விருப்பமாக இருப்பது அவரின் குழந்தை பருவ குறும்புகள்தான். இது மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாகும். அதனால் Krishna ரின் குழந்தை வடிவத்தை இந்த நாளில் வழிபடுகிறோம். இந்த நாளில் Krishna ரை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து அவருக்கு பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். இதனால் நம்முடைய வீட்டில் உள்ள துன்பங்களை அவர் நீக்கிடுவார் என்பது நம்பிக்கை. Krishna அவதாரம். மகாவிஷ்ணுவின் 9வது அவதாரமாக கருதப்படுவது Krishna அவதாரம். பகவான் Krishna அவதரித்த தினத்தையே நாம் ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக கொண்டாடுகிறோம். பகவான் Krishna துவாபர யுகத்தில் ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் பூமியில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அதர்மத்தை அழிப்பதற்காகவும் மனிதகுலத்தை நேர்வழிப்படுத்தி துன்பங்களில் இருந்து விடுவிப்பதற்காகவுமே Krishna அவதாரம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. Krishna அவதாரத்தின் நோக்கம், வசுதேவர் தேவகியின் 8வது குழந்தையாக அவதரித்த Krishna அதே இரவில் கோகுலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு நந்தகோபர் மற்றும் யசோதரையின் மகனாக மறைத்து வைத்து வளர்க்கப்பட்டார். சிறு குழந்தையாக இருந்த போதே கோகுலத்தில் பல மாய வேலைகள் செய்து தன்னை கொல்ல வந்த அரக்கர்களை கொன்று ஆயர்பாடியில் இருந்தவர்களை காத்தார். இறுதியாக தனது தாய்மாமனான கம்சனையும் வதம் செய்தார். கம்சவதம் மட்டும் Krishna அவதாரத்தின் நோக்கம் கிடையாது. பாரத போரில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலை நாட்டியதுடன் மனிதகுலத்தை துன்பத்தில் இருந்து மீட்டு மோட்சத்திற்கான வழியை காட்டும் பகவத்கீதையை அருளுவதற்காகவே அவரின் அவதாரம் நிகழ்ந்தது. கோகுலாஷ்டமி கொண்டாட்டம். கோகுலாஷ்டமி, Janmashtami, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண Janmashtami, அஷ்டமி ரோகிணி, ஸ்ரீ ஜெயந்தி என பல பெயர்களாலும் Krishna ரின் அவதார தினம் அழைக்கப்படுகிறது. பகவான் Krishna சிரவண மாதம் எனப்படும் ஆவணி மாதம் தேய்பிறையில் ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பகவான் Krishna ரை வழிபடுவதால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைப்பதுடன் இறுதியில் மோட்சமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறைகள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடுகளில் Krishna ரின் பாத தடங்களை வரைந்து அவருக்கு விருப்பமான பலகாரங்களை செய்து படைத்து வழிபடுவது வழக்கம். வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு Krishna மற்றும் ராதை வேடமிட்டு மகிழ்வார்கள். மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களில் ஒருவர் மீது ஒருவர் பிரமிடு அமைத்து ஏறி உரி உடைக்கும் நிகழ்வுகள் மிக கோலாகலமாக நடத்தப்படும். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்படும்.
Krishna ரை குழந்தையாக பாவித்து கொண்டாடப்படும் பண்டிகை என்பதால் வேண்டிக்கையான மகிழ்ச்சிக்குரிய பல விஷயங்களை செய்து Krishna ரை வீட்டுக்கு அழைத்து மகிழ்வது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி 2024. கிருஷ்ண ஜெயந்தி அன்று Krishna ரை வழிபடுவதால் அவரின் அருள் கிடைக்கும். அனைத்து தடைகளும் தீய சக்திகளும் விலகும். துன்பங்கள் மற்றும் பாவங்கள் நீங்கில செல்வ வளம், வெற்றி அதிகரிக்கும். இத்தகைய சிறப்பு மிக்க கிருஷ்ண ஜெயந்தி விழா 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26 ஆவணி 10ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலை 09:13 முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 07:30 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதே சமயம் அன்றைய தினம் இரவு 09:40 மணிக்கு பிறகே ரோகிணி நட்சத்திரம் அமைகிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தை Krishna ரை வழிபடுவதே சிறப்பு. குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் லட்டு Krishna ருக்கு லட்டு படைத்து கிருஷ்ண ஜெயந்தி அன்று வழிபட்டால் அடுத்த வருடத்திற்குள் அந்த வீட்டில் Krishna னே குழந்தையாக தவழ்வான் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று Krishna ருக்கு விரதம் இருந்து பூஜை செய்து வழிபட வேண்டும். Krishna ருக்கு பலவிதமான அலங்காரங்கள் செய்து வழிபடலாம். வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு Krishna வேடமணிந்து அடுத்த தலைமுறையினருக்கும் நம்முடைய பாரம்பரியங்களை கற்றுக் கொடுக்கலாம். Krishna ருக்கு விருப்பமான வெண்ணெய், நெய்யால் செய்த பலகாரங்கள், அவல், லட்டு, பால் பாயாசம் ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பு.